வணக்கம் நண்பர்களே, பெண்கள் அனைவருக்கும் இருபத்தி ஐந்து ரூபாய் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான அப்டேட் தான் வெளியாயிருக்கு. ஸோ அதை எப்படி வாங்குவது, எப்பக்குள்ள வாங்க முடியும் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாஜக மாநில மையக்குழு கூட்டம் சென்னை தியாகராயர் நகரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் நடைபெற்றது. இந்த மையக்குழு கூட்டத்தில் மேலிடை பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச் ராஜா, முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், பொன் ராதாகிருஷ்ணன், கரு நாகராஜன், எஸ் ஆர் சேகர், நவீன் குட்டில் உள்ளிட்ட இருபது பேர் பங்கேற்றனர். மையக்குழு கூட்டத்தில் முக்கிய ஆலோசனைகளை செய்த பிறகு தமிழ்நாடு பாஜக மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது, தமிழக பாஜகவின் மையக்குழு கூட்டம் நடைபெற்றது. மாநிலம் முழுவதும் கடந்த சில மாதங்களாக நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை வேகம் தமிழக பாஜகவிற்கு உத்வேகத்தை தந்தது. தமிழகம் என்றும் தேசியத்தின் பக்கம் நின்று தமிழகத்தில் இருக்கும் கோடான கோடி மக்கள் ஒருங்கிணைந்து வருவார்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு பிறந்துள்ளது. கட்சியின் அடிமட்ட தேர்தல் நாடு முழுவதும் ஆரம்பித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பூத் நிலையங்களிலும் கட்சியின் தேர்தல் நடைபெற முனைப்பு நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான கிளைகளின் தேர்தல் முடிந்திருக்கிறது. இன்னும் ஆயிரக்கணக்கான கிளைகளில் தேர்தல் நடத்துவதற்கான முனைப்பு நடந்து வருகிறது. மண்டல மாவட்ட தலைவர் தேர்தல் முடிக்கப்பட வேண்டிய சூழல் நெருங்கி வருகிறது. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தமிழக பாஜகவிற்கு மாபெரும் எழுச்சி தரும் ஆண்டாக அமையும். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மற்றும் அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய தேர்தல்களில் பாஜக பெரிய முத்திரையை பதிக்கும். இந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்து முதல் வாஜ்பாயின் நூற்றாண்டு விழா ஆரம்பமாகிறது. இந்த நாட்டில் புதிய எழுச்சியை உருவாக்கி அடிமட்டத்து மக்கள் மற்றும் கிராமத்து மக்களுக்கு ஏராளமான திட்டங்களை உருவாக்கி தந்து உலக அளவில் பெயர் வாங்கி தந்து இந்தியாவை உலகம் அறிய செய்தவர் வாஜ்பாய். அவரது நூற்றாண்டு விழா புதிய இந்தியாவின் எழுச்சிக்கு வித்திட்ட ஆண்டாக கொண்டாடப்பட வேண்டிய தினமாகும். அகில இந்திய அளவில் அதற்கான குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. மாநில அளவிலும் அதற்கான குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சட்டமன்ற பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இன்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இது சம்பந்தமான கருத்துக்களை கேட்டறிந்தார். இந்த விழாவை சாதாரண மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய அளவில் எப்படி கொண்டு சேர்ப்பது என கேட்டறிந்தார். இரண்டாயிரத்தி பனிரெண்டில் வாஜ்பாயின் எண்பத்தி எட்டாவது பிறந்த நாளை கொண்டாடிய போது ஏழை குழந்தைகளுக்கு திருமண வைப்பு நிதியாக ஐந்தாயிரம் கொடுத்தோம். இன்று இருபத்தி ஐந்தாயிரம் ஏழை பெண்களின் பெயரில் வைப்பு நிதி வைத்து அதை அவர்களது திருமணம் மற்றும் படிப்பிற்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் வழங்க இருப்பதாக தெரிவித்தார். திருமண வைப்பு நிதி மட்டுமல்லாது திருமணத்திற்கு தேவையான செலவு முதல் அனைத்தையும் செய்யக்கூடிய வகையில் செயல்படுவார்கள் என்றார்.
மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.